என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஸ்டாலின் தொடரட்டும் தமிழ்நாடு வெல்லட்டும் பொதுக்கூட்டத்திற்கு பொதுமக்களிடம் மிகுந்த வரவேற்பு. செல்லும் இடமெல்லாம் பொதுமக்கள் எழுச்சி. மாநில கழக துணை பொதுச் செயலாளர் அந்தியூர் செல்வராஜ் பேட்டி. வால்பாறை சட்டமன்ற தொகுதி ஆனைமலை பேரூராட்சியில் ஸ்டாலின் தொடரட்டும் தமிழ்நாடு வெல்லட்டும் என்ற தலைப்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் திமுக மாநில துணை பொதுச் செயலாளர் ராஜ்யசபா உறுப்பினருமான அந்தியூர் செல்வராஜ் கலந்து கொண்டு கழக தலைவரும் தமிழ்நாடு முதல்வரின் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளை பட்டியலிட்டு சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து பேசிய தலைமை கழக பேச்சாளர் மஞ்சுநாதன் பேசுகையில், மக்கள் வரிப்பணம் மக்களிடம் சென்று சேரும் வகையில் விவசாயிகள், நெசவாளர்கள் அனைத்து தரப்பினருக்கும் எங்கும் யாரும் யோசிக்காத வண்ணம் தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்கு மக்களிடம் கேட்ட ஒரே கட்சி திமுக தான் என்றார். இக்கூட்டத்தில் ஆனைமலை நகர செயலாளர் டாக்டர் செந்தில்குமார், ஒன்றிய செயலாளர்கள் தேவசேனாதிபதி யுவராஜ், வால்பாறை நகர செயலாளர் சுதாகர், ஆனைமலை பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி சாந்தலிங்கம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய துணை பொதுச் செயலாளர் அந்தியூர் செல்வராஜ், தமிழக முதலமைச்சர் ஆலோசனையின்படி மேற்கு மண்டலத்தில் 20 சட்டமன்ற தொகுதியில் ஸ்டாலின் தொடரட்டும் தமிழகம் வெல்லட்டும் என்ற தலைப்பில் பொதுக்கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருவதாகவும், இந்த பொதுக்கூட்டங்கள் பொதுமக்களிடையே மிகுந்த வரவேற்பு எழுச்சி பெற்றுள்ளது என்றார். மேலும் ஒன்றிய அரசு தொடர்ந்து தமிழகத்தை வஞ்சிக்கும் வகையில் பொதுத்துறை மற்றும் ரயில்வே பணிகளுக்கு நிதி ஒதுக்காமல் காலம் கடத்தி வருவதாக தெரிவித்தார்.
மேற்கு மண்டலத்தில் ஏறக்குறைய 20 சட்டமன்ற தொகுதிகளில் இது மாதிரி கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சென்ற இடமெல்லாம் சிறப்பான வரவேற்பு, மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. ரயில்வே திட்டத்துக்கு நிதி ஒதுக்கலை, பல்வேறு எந்த திட்டமாக இருந்தாலும் நிதி ஒதுக்கலைங்களே, பேசுறதோடு சரி எதுவுமே ஒதுக்கலைங்க. அதை தான் கண்டித்து தான் இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.